புலம்பெயர் நாடுகளில் வாழும் தமிழர்கள் பலர் குறிப்பிட்ட காலப்பகுதியில் மீண்டும் தாயகம் திரும்பி தமது முதுமை காலத்தை இனிமையாக கழிக்கவே விரும்புகின்றனர். பல வருடங்களுக்கு முன்னர் ஏதோ ஒரு தேவையின் நிமித்தம் புலம்பெயர் நாடுகளுக்கு சென்று கடின உழைப்பால் நல்ல நிலைக்கு வருகின்றனர். தமது வாழ்வில் போதுமான இலக்கை எட்டியவர்கள் பலர் மீண்டும் தமது சொந்த இடங்களுக்கு சென்று வாழ விரும்புகின்றனர். இவ்வாறான நிலையில் ஐரோப்பிய நாடான ஸ்வீடன் அதிரடி நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ள தயாராகி வருகிறது. ஸ்வீடனில் அதிகளவிலான ஈழத்தமிழர்கள் உட்பட தமிழர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் ஸ்வீடனில் புகலிடம் கோரியோர் மற்றும் குடியுரிமை பெற்ற வெளிநாட்டவர்களை சலுகை அடிப்படையில் அவர்களின் நாடுகளுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 350,000 ஸ்வீடிஷ் குரோனர் அல்லது 34,000 அமெரிக்க டாலர்களை நிதி உதவியாக வழங்கி அவர்களின் சொந்த நாடுகளுக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு முதல் இவ்வாறு சொந்த நாடுகளுக்கு திரும்பும் புலம்பெயர்ந்தோருக்கு இந்த பணம் வழங்கப்பட உள்ளதாக அந்நாட்டின் குடிவரவு அமைச்சர் ஜோஹன் பொர்சேல் தெரிவித்துள்ளார். இந்த நடைமுறையினூடாக நாங்கள் எங்கள் இடப்பெயர்வு கொள்கையில் ஒரு முன்னுதாரணமான மாற்றத்தினை எடுக்க உள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புலம்பெயர்ந்தோர் தாயகம் திரும்ப நிதி ரீதியாக உதவுவதற்காக ஸ்வீடன் அரசாங்கத்தின் திட்டம் ஒன்று ஏற்கனவே உள்ளதாக அமைச்சர் ஜோகன் போர்சல் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் செலுத்தப்படும் தொகை மிக குறைவாகும். ஒரு வயதான பிள்ளைக்கு 10,000 குரோனர் மற்றும் ஒரு சிறியவருக்கு 5,000 குரோனர் மற்றும் ஒரு குடும்பத்திற்கு 40,000 குரோனர் என வழங்கப்பட்டது. எனினும் இந்த சலுகை அதிகம் பயன்படுத்தப்படவில்லை. 2023ஆம் ஆண்டில் ஒரே ஒரு புலம்பெயர்ந்தவர் மட்டுமே இந்த சலுகையை பயன்படுத்தினார் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் புதிய தொகையை பெறுவதற்கான சரியான அளவுகோல் என்ன என்பது தெளிவாக தெரியவில்லை என கூறப்படுகிறது. பல ஐரோப்பிய நாடுகளில் ஏற்கனவே குடியேறியவர்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்புவதற்கான திட்டங்களை கொண்டுள்ளனர். ஜெர்மனியில் சுமார் $2,000, பிரான்சில் $2,800, நோர்வேயில் $1,400 மற்றும் டென்மார்க்கில் 15,000 டாலர்களுக்கும் அதிகமான சலுகைகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.